அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோட பேர் ரியாஸ். நான் வந்து இன்றைக்கி எஸ்எம்என்எஸ் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் அறந்தாங்கில இருக்க வச்சுருக்காங்க. அவங்களுடைய ஒரு பிரான்ச்சு இன்றைக்கி நம்ம அரசர் குளத்தில் மிக பிரம்மாண்டமாக திறப்பு விழா கண்டிருக்காங்க. இந்த FURNITURE அண்ட் வுட்ஸை பற்றி ஒரு நேர்காணல் கண்டதுக்காக தங்கள்கிட்ட இன்னைக்கு வந்து நேரடியாக உங்களை சந்திச்சிருக்கோம். நீங்கள் நம்ம எஸ்எம்என்எஸ்னுடைய பிஆர்ஓவாக இருக்கிறனால இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மக்கள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ஃபர்னிச்சரை பற்றி.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ இந்த எஸ்எம்என்எஸ் FURNITURE அரசர் குளத்தில் அறந்தாங்கி ரோட்டில் திறப்பு விழா கண்டிருக்கு. புதுசாக மென்மேலும் வளரணும், அதே மாதிரி மக்களும் பெரிய ஆதரவு தரணும்.
சவுண்டு கம்மி.
சரியா? இப்போ இந்த இவ்வளவு பிரம்மாண்டமான ஷோரூம், இங்கே அனைத்து விதமான தேக்கு மர ஃபர்னிச்சர்களும் முக்கியமாக இந்தோனேசியாவிலேருந்து இம்போர்ட் பண்ண ஐட்டங்கள் தான் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ இந்த உதாரணத்துக்கு நாங்கள் இருக்கக்கூடிய இந்த சோஃபா, இது வந்து கிளாசிக் சோஃபான்னு சொல்கிறது. இதுவுடைய கர்விங்கு ஏன்னா இந்தியாவிலேயே கிடைக்காத அளவுக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டால் இது வந்து ஒரு இம்போர்ட்டட் கர்விங் இது. ஏன்னா இது கிளாசிக் சோஃபா நாங்கள் இருக்கிறது. இது வந்து ஒரு three plus two plus one one சொல்லக்கூடிய ஒரு ஏழு சீட்டர் ஒரு சோஃபா இது. உண்மையிலேயே இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் துருக்கியில் தான் இதுவுடைய ஒரிஜின். ஏன்னா அதே மாதிரி துருக்கியிலலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாயில இருந்து இருக்கும். இங்கெல்லாம் விலை குறைய தான். இதே மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அது போக நம்மக்கிட்ட வந்து நூறு வகையான பெட் கேட் இருக்குது. எல்லாமே வந்து கர்விங் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்குது. குயின் சைஸில் பார்க்கலாம், கிங் சைஸில் பார்க்கலாம். பின்ன அது போக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் FURNITURE இது இருக்குது. நம்ம டைனிங் டேபிள்ஸ் இருக்குது, ஃபோர் சீட்டர் இருக்குது, சிக்ஸ் சீட்டர்ஸ் இருக்குது. அது போக இந்த அவுட்டோருக்காக உள்ள இந்த மேஜிக் சேர் இருக்குது, ஃபோல்டபுள் சேர் இருக்குது. பின்ன சின்ன பசங்களுக்கு உரிய சேர் இருக்குது. ஏன்னா எல்லாமே ஃபோல்டபுள் இருக்குது. பின்ன அதில் வந்து ஸ்க்ரூ இல்லாத அந்த மாதிரி சேர் கூட இருக்குது. பின்ன இன்னும் நிறைய எவ்வளோ மிரர் இருக்குது. நம்மக்கிட்ட டோர் இருக்குது, ஃபினிஷ் பண்ண டோர் இருக்குது, அன்ஃபினிஷ்டு டோர் இருக்குது. சரிங்களா? பின்ன பேஸ்கெட் இருக்குது, பின்ன ட்ரே இருக்குது, பின்ன பூ வளர்க்குற மாதிரி ஹேங்கரில் இருந்து, அதாவது சாதாரண ஒரு ஹேங்கரில் இருந்து நம்மக்கிட்ட துர்க்கி ஸ்டைலில் உள்ள கிளாசிக்கல் சோஃபா வரைக்கும் எல்லாமே இம்போர்ட்டடான ஃபர்னிச்சர்ஸ் இருக்குது.
நம்மளுடைய அந்த எஸ்எம்என்எஸ் வுட் அண்ட் FURNITURE இப்போ அறந்தாங்கியில் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் ஜுவல்லர்ஸ் எல்லாம் அறந்தாங்கில இருக்குது. சிட்டியில் அதை வந்து ஓப்பனிங், அதாவது அது வந்து இன்னைக்கு ரன் ஆகிட்டு இருக்கு. இதனுடைய மற்றவுடைய சார்பு நிறுவனமாக இங்கே நம்ம இந்த அரசர் குளத்தில் இந்த FURNITURE கொண்டு வர்றது கொண்டு வரப்பட்டதுக்கான காரணம்
காரணம் என்னன்னு கேட்டால், இந்த தமிழ்நாட்டில் நீங்கள் பார்க்க போனீங்கன்னா இவ்வளவு அழகான டிசைன்ஸில் ஒரிஜினல் தேக்கு மரம் எங்கே எந்த ஏமாத்தும் கிடையாது. இது வந்து சர்டிஃபிகேட் என்ன நம்மக்கிட்ட ஜிஎஸ்டி கட்டி ஐஎஸ்டி கட்டி இம்போர்ட் பண்ண டாக்குமெண்ட் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரிஜினல் தேக்கு மரம் எடுக்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டு கை வேலை, பின்ன ஃபினிஷிங் தான் முக்கியம். இது நம்மளுக்கு நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து கையால் பண்ண இதெல்லாம் வந்து இம்போர்ட்டட் ஐட்டம். நீங்கள் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்படி ஒரு தரமான பொருளை நீங்கள் வந்து நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க. அதை வந்து இந்த டிஸ்ட்ரிக்டில் இந்த நம்ம மக்களுக்கு கொடுக்கறது தான் நம்மளுடைய ஒரு நோக்கம்.
Super super. இது இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மெட்டீரியல்லாம் அப்படியே நாங்கள் பார்த்தோம். ஒரு ஓரளவு அப்படி பார்க்கையில் விசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மெட்டீரியலும் அப்படி அருமையாக குவாலி குவாலிட்டியாக இருக்குது. எல்லாமே வந்து குவாலிட்டியான திங்ஸ். இப்போ நம்மளோட ஏரியா ரூரல் ஏரியாங்கிறனால அந்த கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்டேன். இது இல்லாமல் நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் எல்லாம் மினிமம் அமௌண்ட் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எந்தெந்த மெட்டீரியல்லாம் நம்ம வந்து மக்களுக்கு பயன்படுற வண்ணத்தில் மிக குறைந்த விலையில் இருக்குது, அதுலேருந்து மிக குவாலிட்டியான பொருட்கள் என்னென்ன இருக்குது?
இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஹேங்கர் இருக்குது. ஹேங்கர் வந்து தேக்கு மரத்தில், ஒரிஜினல் தேக்கு மரத்தில் உள்ள ஹேங்கர்ஸ். இதில் இருந்து உதாரணத்துக்கு இந்த கிளாசிக் சோஃபா, அதாவது நான் சொன்ன இந்த three plus two plus one one plus side tables, ஏன்னா பின்ன டைனிங் டேபிள்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதான் நம்மளுடைய காஸ்ட்லியான பொருள்னு சொல்லலாம். இதில் இப்போ நம்ம இந்த ரூரல் ஏரியான்னு நீங்கள் சொன்னீங்க. இந்த ரூரல் ஏரியா மட்டும் இல்லை, இன்றைக்கி இந்த ஆன்லைனில் இந்த பொருள்களை நாங்கள் எங்கே ஈவன் ஃபாரின் கண்ட்ரிக்கு கூட எங்களால் கொண்டு போக முடியும். ஆன்லைனில் ஈவன் அதர் ஸ்டேட் ஆல்சோ நாங்கள் கொண்டு போக முடியும். உதாரணத்துக்கு சென்னையாக இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், எங்கே வேண்டாலும் நாங்கள் கொண்டு போகிற ரெடியாக இருக்கோம் வித்தின் அ மினிட்ஸ்.
இப்போ நம்ம டெலிவரி பற்றி சொல்லையில் நம்ம எல்லா இடங்களுக்கும் நம்ம டெலிவரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இப்போ அறந்தாங்கியில் எது வரையும் நம்ம டெலிவரி, அறந்தாங்கியில் எந்த எந்த ஏரியாவுக்கு உட்பட்ட பகுதிக்கு நம்ம டெலிவரி ஃப்ரீ டெலிவரி பண்ணலாம்,
இப்போ அறந்தாங்கி தாலுக்கா இதுக்கு நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். ஏன்னா அதுக்கப்புறம் அதை தாண்டி இதுக்கு சார்ஜ் ஆகும். சரிங்களா?
அந்த சார்ஜபிள் எப்படி நீங்கள் மென்ஷன் பண்ணுறீங்க?
அதுதான் சார்ஜபிள் மினிமம் சார்ஜ் தான் பண்ணுவோம். நாம் வந்து என்ன அதுக்கு காஸ்ட்டோ அதுதான், அதில் வந்து எது மார்ஜின்லாம் கிடையாது. அதுக்கு என்ன வண்டி சார்ஜோ அதை தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க.
ஒர்க் பாருங்க, எவ்வளோ ஃபினிஷிங் பாருங்க. சரியா? ஸ்டாண்டர்ட் சைஸ் தான். பெட்டு செப்பரேட், இது ஃபைவ் இயர்ஸ் கேரண்டி உள்ள பெட் செப்பரேட்டு, பில்லோ ஃப்ரீயாக வரும். இப்போ இதில் இது இதில் நம்ம வந்து ப்ளைவுட் போட்டு கொடுத்துருவோம். சரியா? உங்களுக்கு டெலிவரி பண்ணுறப்போ அதெல்லாம் கிளியராக வந்துடும். பின்ன இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் தான் நம்ம முக்கியம். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான டிசைன் இருக்குது. எது வேண்டாலும் வந்து சாய்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு தடவை ஷோரூமை விசிட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷனில் நீங்கள் இவ்வளோ பெரிய ஷோரூமில் இருக்கிற மெட்டீரியலை எதையுமே பார்க்க முடியாது. அதனால் பார்க்குற மக்கள் எல்லாருமே ஒரு தடவை விசிட் பாருங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய பொருள்களை தெரிஞ்சுக்கிறீங்க. நீங்கள் இங்கே உள்ள டிசைன்ஸை மட்டும் பாருங்க, எவ்வளவு கலெக்ஷன் இருக்குங்கிறத பார்த்துக்கிறங்க. இந்த இந்த லைன் ஃபுல்லாக கிங் சைஸ் தான் எல்லாமே. உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நேச்சுரல் டேக் கிடைக்கும். பின்ன மஹோனி ஃபினிஷிங் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்லையும் கிடைக்கும். பட் எல்லாமே வந்து டீ கூட்டு தான். இப்போ அறந்தாங்கி தாலுக்காவில் டெலிவரி ஃப்ரீன்னு சொல்லி.